ஒரு சின்ன கதை, அது வந்து நான் சொல்லல. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் தெரியுமா உங்களுக்கு? யார் அவரு? யார் அவரு? Very good, super. முன்னாள் குடியரசுத் தலைவர். அவர் குடியரசுத் தலைவரா இருக்கும்போது நிறைய இடத்துல அவர் பெரிய ஆள் இல்லையா, நிறைய இடத்துல வந்து சிறப்புரை வழங்க வந்து கூப்பிடுவாங்க. அது மாதிரி வந்து ஆஹ் போகும்போது வந்து அந்த சிறப்புரை வழங்கி முடிச்சவன வந்து ஒரு கேள்வி பதில் கலந்துரையாடலாம் இருக்கும். அந்த சிறப்புரையை ரிலேட் பண்ணி அவருக்கு வந்து உங்களை மாதிரி மாணவர்கள்னா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா இல்லையா? அதனாலதான் அவரோட பிறந்த நாளை என்ன என்ன பண்ணுவாங்க, இளைஞர்கள் தினம் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? அவர் வந்து ஒரு கிராமத்துல வந்து ஒரு ஒரு பள்ளிக்கு போயிட்டு வந்து இந்த மாதிரி சிறப்புரை வழங்கினாரு. வழங்கி முடிச்சவன வந்து ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடந்தது. அப்ப அங்க வந்து மாணவன் வந்து எழுந்து கேட்டாரு, ஐயா எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னாரு. என்னப்பா சொல்லு அப்படின்னாரு. நீங்க சொல்றீங்க கனவு காணுங்கள், அந்த கனவை நோக்கி உங்களோட முயற்சி இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா எங்க வீட்டுல டெய்லி ஒரு பிரச்சனை, என்னோட கனவை வந்து நான் எப்படி முயற்சி பண்ணி நான் வந்து நிறைவேற்ற முடியும், எனக்கு எதனா வழி சொல்லுங்க அப்படின்னு வந்து அவர் கேட்டார். அந்த மாணவர் வந்து கேட்டார். உடனே ஐயா என்ன பண்ணாரு, சிரிச்சுக்கிட்டு, சரி நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன், அந்த கதை மூலியமா உனக்கு நான் விளங்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கதை சொன்னார். அந்த கதை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன், ஓகேவா? ஒரு காடு, காட்டுனா என்ன இருக்கும், காட்டுல என்ன இருக்கும்? ஆஹ் விலங்குகள் பறவைகள் எல்லாம் இருக்கும் இல்லையா? இப்ப பறவைகள் எங்க இருக்கும்? நம்மளுக்கு எல்லாம் வீடு இல்லையா? பறவைகள் எங்க இருக்கும்? மரத்துல கூண்டுல இருக்கும் இல்லையா? ஒரு நாள் வந்து பறவைகள் என்ன பண்ணும், காலையில இரை தேடி போகும், ஈவினிங் ஆனோன்னா என்ன பண்ணும், கூண்டுல போய் அடைஞ்சிடும் இல்லையா? அது மாதிரி காலையில இரை தேடி போயிட்டு இருக்கும்போது நல்லா மழை, என்னது நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால இரை தேட முடியுமா அவங்களால? முடியாது இல்லையா? அதனால என்ன பண்ணாங்க, பறவைங்கள்லாம் என்ன பண்ணாங்க, தன்னோட கூட்டை நோக்கி போய் பறந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. சில பறவைங்கள்லாம் வந்து கூடு ரொம்ப தூரம் இருக்கறனால பக்கத்துல என்ன பொந்து இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்குள்ள போய் அடப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொந்தை நோக்கி போயிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரே ஒரு பறவை மட்டும் கூட்டை நோக்கியும் போல பொந்தை நோக்கியும் போகாம மேல பறந்துகிட்டே போயிட்டு இருந்துச்சு. அதை பார்த்தோன்னா மற்ற பறவைங்களாம் நினைச்சது, இது என்ன சரியான முட்டாளா இருக்கு, ஒண்ணு அது தன்னோட கூட்டுக்கு போயிருக்கணும், அப்படி இல்லைன்னா எங்கன்னா போயிட்டு மழையில நனையாம வந்து பொந்துல போயிருக்கணும். அது ரெண்டுமே பண்ணாம என்ன பண்ணுது, மேல பறக்குது அப்படின்னுச்சு. ஆனா அந்த பறவை வந்து எதையுமே பத்தி கவலைப்படாம மேல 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 பறந்து மேகத்துக்கு மேல போயிடுச்சு. மழை எங்க இருந்து வரும் தெரியுமா? வெரி குட், மேகத்துல இருந்து வரும். மழை எங்க இருந்து வரும்? மேகத்துல இருந்து வரும். அப்ப மேகத்துக்கு மேல போனா மழை வருமா? வராது. அதனால என்ன பண்ணுச்சு, அந்த பறவை மேகத்துக்கு மேல போய் தன்னோட இரை தேடும் பணியை வந்து அது தொடர்ந்துட்டு அங்க தனக்கு எதுனா இரை கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்து. அது என்ன பறவை தெரியுமா? தெரியுமா? அது கழுகு. என்ன பறவை? கழுகு. அந்த கழுகு என்ன பண்ணுச்சு, தன்னோட குறிக்கோள்ல வந்து தன்னோட முயற்சியை வந்து அடையிறது தான் அது வந்து குறிக்கோளா வச்சிருச்சு. அது மாதிரிதான் நீயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயா ஐயா அப்துல் கலாம் ஐயா வந்து அந்த அந்த மாணவருக்கு சொல்றாரு. அந்த கழுகு கிட்ட இருந்து நீ ரெண்டு விஷயத்த கத்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு. ரெண்டு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மத்த பறவைகள் என்ன பண்ணுச்சு, மழை வருது அதனால நம்ம கூட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு போச்சு. அதை அதை வந்து அந்த கழுகு பண்ணுச்சா? இல்ல. அதோட முயற்சியில இரை தேடும் பணியிலேயே அது என்ன பண்ணுச்சு, தீவிரமா இருந்துச்சு. ரெண்டாவது என்ன பண்ணுச்சு, ரெண்டாவது என்ன பண்ணுச்சு? உயர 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 பறந்து போச்சு. ஒரு கொஞ்சம் தூரம் உயர பறக்கணும்னாலே வந்து ரொம்ப கஷ்டம். அதுவும் மழையில வந்து ரெக்கையில வந்து தண்ணி பட்டுச்சுன்னா பறவையால வந்து பறக்க முடியாது. அப்ப அவ்வளோ தூரம் அந்த பறவை வந்து கழுகு வந்து பறக்குதுன்னா அதுக்கு எவ்வளவு நாள் அது பயிற்சி எடுத்திருக்கும்? நிறைய நாள் வந்து அது கொஞ்சம் கொஞ்சமா உயர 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 பறந்து வந்து பயிற்சி எடுத்திருக்கோம். அப்படி பயிற்சி எடுத்ததுனாலதான் அந்த கழுகால என்ன பண்ண முடிஞ்சது? மேகத்துக்கு மேல போக முடிஞ்சது. அது மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையும், சரியா? நம்மளுக்கு வந்து நம்மளோட கனவை நோக்கி போகணும்னா என்ன ஆகும்? அந்த முயற்சி அடையணும்னா நம்மளுக்கு என்ன ஆகும்? நிறைய தடங்கள் டெய்லி வந்துகிட்டே இருக்கும். அந்த தடங்கள்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஒரு பொருட்டாவே மதிக்க கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட முயற்சியை வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? இதுதான் வந்து ஐயா அவங்க சொன்ன வந்து கதை. நல்லா இருந்துச்சா? ஓகேவா? நம்மளோட கனவு எப்படி இருக்கணும்? தூங்கும் போது வர கனவு வந்து எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? என்ன பண்ணணும்? நம்மளோட தூங்க விடாம பண்றதுதான் நம்மளோட கனவா இருக்கணும். ஓகேவா? Thank you.